ஒன்பது வருஷத்துக்கு முன்னாடி எங்களுடைய திருமண வாழ்க்கையே முழுமையானதற்கு முக்கிய காரணம் பிளஸ்ஸி, ஆசீர்வதிக்கப்பட்ட மகதலேனாள் அப்படின்ட்டு அவங்க அப்பா அவளுக்கு பேர் வச்சார். இப்போது இன் எதுக்காக நான் இதை சொல்கிறேன்னா, பிளஸ்ஸிக்கு ஒன்பது வயசு முடிஞ்சு இன்றைக்கி பத்து தொடங்குது. இந்த பிறந்த நாளில் நாங்கள் எப்போவுமே நாங்கள் ஃபேமிலியாக தான் செலிப்ரேட் பண்ணுவோம். இப்போ பாப்பு ஃபேமிலியில் த்ரீ சிக்ஸ்டி சிக்ஸ் சப்ஸ்கிரைபர்ஸ் நம்மளுக்கு இருக்காங்க. உங்கள் குடும்பத்தின் சார்பாக பிளஸ்ஸிக்கு மனமார்ந்த நீங்கள் விஷ் பண்ணால் போதும், வாழ்த்துக்களை தெரிவித்து கொள்ளுங்கள். அதே போல் பிளஸ்ஸி கிட்ட ஒரு அம்மாவாக எனக்கு என்ன குணம் ரொம்ப பிடிக்குன்னா, ரொம்ப உதவி செய்வா, ரொம்ப இரக்கம், ஷேரிங், விட்டு கொடுப்பா. அவளை மாதிரி வந்து விட்டு கொடுக்க யாராலையும் முடியாது. அவங்க தங்கச்சி இருக்கா, அவள் ரொம்ப அடம் பிடிச்சா கூட இவ டக்குன்னு என்னையும் தாண்டி அம்மா மாதிரி செயல்படுவா. அதே போல் வந்து பிளஸ்ஸி ரொம்ப blessed girl. Thank you to all.